அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே அல்லாஹுடைய அன்பும் அருளும் நம்மவர்கள் மீது பொழியப்படட்டுமாக அண்மை காலங்களாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனப்படக்கூடிய ஏஐ தொழில்நுட்ப விஞ்ஞானம் எல்லா தொழிற்துறைகளிலும் அங்கம் வகித்து வருவதை நாம் அறிந்து வருகிறோம் இதனுடைய ஒரு அம்சமாக ஏஐ செயலிகளான ஜெமினி டீப் டீப்சிக் போன்ற செயலிகளிலே தங்களது ஃபோட்டோக்களை அப்லோட் செய்து எடிட் செய்து அதை சமூக வலைதளங்களிலே பகிர்ந்து வரக்கூடிய வாடிக்கை உருவாக்கி இருக்கிறது இது தொடர்பான மார்க் நிலைப்பாட்டை விளக்குவதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம் முதலிலே இந்த செயலி எப்படி வேலை செய்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் பொதுவாக இது போன்ற செயலிகளுக்கு கோடான கோடி தகவல்கள் தரவுகள் ஆரம்பத்திலே ஊட்டப்படுகிறது அறிவியல் ரீதியாக இருக்கட்டும் அரசியல் ரீதியாக இருக்கட்டும் அனைத்து தகவல்களும் இந்த செயலிகளுக்கு சொல்லி தரப்படுகிறது கோடிக்கணக்கான புகைப்படங்கள் இமேஜ்கள் இந்த செயலிகளுக்கு தரப்படுகிறது அந்த தரவுகளை கொண்டு தகவல்களை கொண்டு புகைப்படங்களை கொண்டு நாம் இந்த செயலிகள் இடத்துல என்ன கேட்குறோமோ அது வந்து செயற்கையாக அதை உருவாக்கி கொடுக்கிறது உதாரணமாக ஒரு வீட்டுடைய புகைப்படத்தை நான் கேட்குறேன் அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் இருக்கணும் அல்லது ஒரு பைக் இருக்கணும் ஒரு தோட்டங்கள் நிறைந்த பகுதியில் அந்த வீடு இருக்கணும் அப்படின்னு நான் கேட்குறேன்னா அது வந்து கற்பனையாக அந்த இமேஜை ரெடி செய்து நமக்கு கொடுக்கறது அதே மாதிரி ஓட்டோவை அப்லோட் பண்ணி அதுல ஒரு ப்ராம்ப்ட் ஒன்னு ரெடி பண்ணி நான் என்ன செய்கிறேன் இந்தந்த மாதிரி இந்தந்த தீமில் கையில் ஒரு ரோஸ் சாப்பு வச்சிருக்கிற மாதிரி இந்தந்த மாதிரியான இடத்துல நான் நிக்கிற மாதிரி ஒரு கார்லயோ பைக்லயோ சாஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இப்படி ஏதோ ஒரு ப்ராம்ப்ட் ரெடி பண்ணி ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணி நான் வந்து என்னுடைய இமேஜ் அப்லோட் பண்ணி நான் ஃபோட்டோவை கேட்குறேன்னா அதற்கு ஏற்றார் போல அந்த செயலி அந்த இமேஜை தயார் செய்து கொடுக்கிறது இப்போ இது தொடர்பான மார்க்க நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுகிறது பொதுவாக உருவப்படங்கள் தொடர்பாக இரண்டு சட்டதிட்டங்கள் மார்க்கத்தில் நமக்கு சொல்லப்படுகிறது என்ன இரண்டு சட்டத்திட்டங்கள் உருவப்படத்தை வரையக்கூடாது உருவாக்கக்கூடாது உருவப்படத்தை வைத்திருக்க கூடாது இந்த இரண்டையும் ஹதீஸுகளில் பெற முடிகிறது புகாரியில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது இலக்கத்தை இடம்பெறக்கூடிய செய்தியை பார்க்கிறோம் நிறைய இலக்கங்கள்ல நிறைய கிரந்தங்களில் இடம்பெறுகிறது அதுல புகாரியில இருக்கக்கூடிய செய்தி எடுத்துக்கிட்டோம்னா ஆயிஷா ரதி அல்லாவனா அறிவிக்கிறாங்க ஆயிஷா ரதி அவர்கள் கடையில ஒரு உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிற திரை சீலையை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க அல்லாவுடைய தூவர் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் அந்த திரை சீலையை பார்த்துட்டு வீட்டுல நுழையாம என்ன செய்யறாங்கன்னா வாசல்லையே நிக்கிறாங்க இப்போ ஆயிஷா ரதி அல்லா என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கு நம்ம மார்க்கத்துக்கு முரணான ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சிட்டோம் அதனால் நம்ம சரணடைஞ்சிருவோம் அப்படிங்கிறத சொல்லி ஐஷா ரதி அல்லா சொல்கிறார்கள் அத்தூபு இலல்லாஹி ஓ இலா ரசூலிஹி அல்லாஹ்வுடைய அல்லாஹுடைய ரசூலிடத்திலையும் நான் மன்னிப்பு கேட்கிறேன் அல்லாவுடைய துதரே உங்களுடைய முகமெல்லாம் எல்லாம் நிறம் மாறி விடுகிறது நீங்க வந்து ரொம்ப கோவப்பட்டீங்க நீங்க வந்து வித்தியாசமாக ரியாக்ட் செய்து விட்டீர்கள் நான் வந்து என்ன தப்பு பண்ணிட்டேன் நான் மார்க்கத்துக்கு முரனா என்ன காரியம் செஞ்சிட்டேன் அப்படின்னு ஐஷார் ரதி அல்லாவுன்ஹா அல்லாஹுடைய தூதர் இடத்துல கேட்கும் பொழுது அல்லாஹவுடைய தூதர் ரிப்ளே பண்ணுறாங்க மாஹாதிகின் முருகா அயிஷாவே இந்த படங்கள் என்ன இது மார்க்கத்துக்கு முரனானது இல்லையா இது மார்க்கத்துல தடுக்கப்பட்டது இல்லையான்னு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்கன்னா ரொம்ப காட்டமா ஐஷா ரதி அல்லாவுன்ஹா கிட்ட இதை ஏன் நீங்க வீட்டில் கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க இப்போ ஐஷார் அதல்லா உன்ஹா பதிலிக்கிறாங்க லி தஜலிஸா அலைஹா ஒத்த ஒஸ்ஸதஹா அல்லாஹுடைய தூதரே அந்த திரை சீலையிலே நீங்கள் அமர்ந்து கொள்வதற்கு அந்த திரை சீலையை நீங்கள் தலையணையாக ஏற்படுத்திக் கொள்வதற்கு இதை நான் கடையில் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க ஐஷா ரதி அல்லாஹா பல்லாவுடைய தூதர் இரண்டு சட்டத்தை அவங்களுக்கு தெரியப்படுத்துறாங்க சுவர் இந்த உருவப்படத்தை உருவாக்கியவர்கள் யு அர்த்தபூன யோமல் மறுமை நாளிலே வேதனை செய்யப்படுகிறார்கள் யு காலுலகும் அவர்களுக்கு கூறப்படுகிறது அஹ்யூமா ஹலகுத்தும் நீங்கள் எதை உருவாக்கினீர்களோ வரைந்தீர்களோ அதற்கு உயிர் கொடுங்கள் என்று அவர்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள் இதை சொல்லிட்டு அல்லாவுடைய தூர் அடுத்து சொல்றாங்க வானவர்கள் லா தது பைத்தன் சூரத் எந்த வீடுகளிலே உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிற சிலைகள் இருக்கிறதோ அதிலே வானவர்கள் நுழைய மாட்டார்கள் அந்த வீடு அருள் செய்யப்படாதுங்கிறது அல்லாவுடைய தூர் சொன்னதாக புகாரி முஸ்லீம் போன்ற எண்ணற்ற கிரந்தங்கள்ல இந்த செய்தி இடம்பெறுகிறது இப்ப இதுல இருந்து அல்லாவுடைய தூர் நமக்கு என்ன விளக்க நாடுறாங்கன்னா உருவப்படங்களை வைத்திருக்க கூடாது உருவப்படங்களை உருவாக்க கூடாது இப்ப இது போன்ற செயலிகளை பயன்படுத்தி நம்ம போட்டோவை அப்லோட் பண்ணி எடிட்டிங் மூலமாக அந்த போட்டோவை பெறுவதனால என்ன நிலை ஏற்படுகிறது அந்த போட்டோவை வரைந்து கொடுக்கக்கூடிய அதற்கு ஏற்கனவே ஊட்டப்பட்டிருக்கிற தரவுகளை கொண்டு தயார் செய்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது கையில ஒரு ரோசாப்பு வச்ச மாதிரியோ சாஞ்சுக்கிட்டு நிக்கிற மாதிரியோ இப்படி ஏதோ ஒரு உருவத்தை அது என்ன செய்கிறது வரைந்து நமக்கு கொடுக்கிறது தானே சேரும் இது வந்து கூடுமா கூடாதாங்கிற கேள்வி தொடர்ச்சியாகவே நம்மை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா உருவம் தொடர்பாக இரண்டு அடிப்படைகள் சொல்லப்பட்டிருக்கிறது உண்மை உருவத்தை வச்சிருக்க கூடாது உருவத்தை வரையக்கூடாது இது எந்த அடிப்படையிலனா ஒரு உருவம் அது புனிதமாக கருதப்பட்டு ஒரு உருவம் அது காட்சிப்படுத்தப்பட்டு மதிப்பளிக்கப்பட்டு அது வைத்திருக்கும் பட்சத்திலேயோ அல்லது அதை உருவாக்கக்கூடிய பட்சத்திலேயோ உருவம் கூடாது அப்படிங்கிறத ஹதீஸ்கள்ல இருந்து பெற முடிகிறது முஸ்லிம் அகமதுல இடம்பெறக்கூடிய செய்தி இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறாவது இலக்கத்துல இடம்பெறுகிறது எந்த விஷயத்த ஐஷா ரத்தியல்லா அல்லாவுடைய தூதர் கண்டித்தார்களோ அந்த விஷயத்தினுடைய தொடர்ச்சியில ஐஷா ரத்தியல்லா அறிவிக்கிறாங்க ஒரு திரைசியிலைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறதுனால அல்லாவுடைய தூதர் வந்து ஆயிஷாவை கண்டிச்சாங்கல்ல அதே ஐஷா ரதி அல்லாஹா என்ன பங்குகளாக அதை நான் ஆக்கினேன் அந்த உருவ சிலையிலே அல்லாவுடைய தூதர் சாய்ந்திருந்தார்கள் அந்த உருவ சிலையில் உருவம் பொறிக்கப்பட்டு இருந்தது அப்ப ஒரே ஒரு உருவம்தான் அது காட்சிப்படுத்தப்படும் பொழுது அது மதிப்பளிக்கப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிக்கிறாங்க அதே உருவம் இரண்டாக பிரிக்கப்படுகிறது அது தலையணையினுடைய உரையாக மாற்றப்படுகிறது அப்படி மாற்றப்படும் பொழுது அதுலயுமே என்ன இருக்கு உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது அந்த உருவம் வந்து தெரியுது ஆனா அல்லாஹுடைய தோர் என்ன செய்யறாங்கன்னா அதுல சாஞ்சி படுக்கிறாங்க அதை அங்கீகரிக்கிறாங்க அப்ப உருவம் என்பது அது மதிப்பளிக்கப்படாமல் காட்சியளிக்கப்படாமல் இருந்தா பிரச்சனை இல்லைங்கறதை இந்த ஹதீஸ்கள்ல இருந்து பெற முடிகிறது அதே போல சொன்ன நபீதாவுதுல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காவது இலக்கத்துல இடம் பெறக்கூடிய செய்தி அபிசவல்லா அலையம் என்ன செய்யறாங்கன்னா கைவரு போர் முடிச்சு வீடு திரும்புறாங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா ஆயிஷா ரதி அல்லா சில பொம்மைகளை வச்சு விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க ஒரு செல்ஃபு ஒன்று இருக்கும் போல இருக்க அந்த செல்ஃபை வந்து திறந்து பார்த்தா அதுல நிறைய உருவப்படங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிற பொம்மைகள் இருக்கிறது அப்ப அல்லாவுடைய தூர் கேட்குறாங்க மா ஹாதிஹியா ஆயிஷா ஐஷாவே இதெல்லாம் என்னம்மான்னு கேட்குறாங்க அப்போ ஐஷா ரதி அல்லா உன்னஹா வந்து விளையாட்டா பதிலடிக்கிறாங்க பனாத்தி இவைகள் வந்து என்னுடைய பெண் பிள்ளைகள் அப்படின்னு பதிலளிக்கிறாங்க அல்லாவுடைய தூர் அந்த பொம்மைகளை எல்லாம் பார்க்கறாங்க ஒரு பொம்மை வித்தியாசமா இருக்கு குதிரைக்கு ரக்கை முளைத்திருக்கிறது அப்ப அல்லாவுடைய தூர் ஐஷா ரதி அல்லா கிட்ட கேட்குறாங்க ஐஷாவே குதிரைக்கு எந்த காலத்துல ரக்க முளைச்சிச்சு அப்படின்னு அல்லாவுடைய தூர் கேட்கும் பொழுது ஐஷா ரதி அல்லா பதில் அளிக்கிறாங்க ஏன் சுலைமான் அலைஹுவல்லம் அவர்களின் அவர்களினுடைய குதிரைக்கு ரக்கை இல்லையா அப்படின்னு ஐஷா ரதி அல்லாஹா பதில் அளிக்கிறாங்க அதை முடிச்சுட்டு சொல்றாங்க லஹிக்க ஹத்தார் அயித்து நவாஜ் இத ஹூ நபிசலல்லாஹ் வலைவசல்லம் அவர்களினுடைய கடவாய் பற்களை நான் பார்க்குற அளவுக்கு அல்லாஹுடைய தூதர் சிரித்தார்கள் அப்படிங்கிறத சு நபீதாவுதில் பார்க்க முடிகிறது பொயிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா ஒரு உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிற ஒரு பொம்மையை கொண்டு ஆயுஷார் அதிகல்லாவுங்க விளையாடுறாங்க ஆனா அல்லாஹுடைய துவர் என்ன செய்கிறாங்கன்னா அதை ஆமோதிக்கிறாங்க அதை அங்கீகரிக்கிறாங்க பொயிலிருந்து அல்லாஹ்வுடைய தூர் நமக்கு என்ன விளக்க நாடுறாங்கன்னா ஒரே உருவம் அது காட்சியளிக்கப்படக்கூடிய முகமாக அது புனிதமாக பார்க்கப்படக்கூடிய முகமாக இருக்கும் பட்சத்தில் அது கூடாது அதுவே ஒரு விளையாட்டாகவோ மதிப்பளிக்கப்படாமலோ புனிதமாக பார்க்கப்படாமலோ ஒரு உருவம் இருக்கும் பொழுது அதை நபிசல்லாஹூ அலைவசம் அவர்கள் அங்கீகரிக்கிறாங்க அப்ப இதுல இருந்து இப்ப நம்ம ஒரு போட்டோவை என்ன செய்யறோம் இந்த செயலியில அப்லோட் பண்ணி அந்த போட்டோவை எடிட் செய்து பெறுகிறோம் என்றால் இது யாருமே என்ன செய்யல மதிப்பளிக்கப்படக்கூடிய வண்ணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யல யாருமே இதுல எடிட் பண்ணல இல்ல எடிட் பண்ணக்கூடியவர்கள் எல்லாருமே ஒரு பொழுதுபோக்குக்காக விளையாட்டுக்காக செய்கிறார்களே ஒழிய இதை யாருமே என்ன செய்யல மதிப்பளிக்கக்கூடிய முகமாக இதை செய்யவில்லைங்கிறத புரியணும் இப்போ இதே மாதிரி போட்டோ எடுக்கிறோம் இப்போ போட்டோ எடுக்கும் பொழுது அதுவும் ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்டில் என்ன செய்யுதுன்னா தத்ரூபமாக அந்த புகைப்படத்தை வரைந்து நமக்கு கொடுக்கிறது இந்த செயலிகள் மூலமாக நம்ம எடிட் பண்றது ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் டைம் எடுத்துக்கிட்டாலும் புகைப்படங்கள் எடுப்பது அது வந்து ஒரு பிராக்ஷன் ஆப் செகண்ட்ல வந்து நடக்கக்கூடிய செயலாக இருக்கிறது அப்ப நம்ம அதை கூடாதுன்னு சொன்னா இதையும் கூடாதுன்னு சொல்லணும் ஆனா பாருங்க யாரெல்லாம் இந்த செயலிகள் மூலமாக போட்டோக்களை தயார் செய்வது எடிட்டிங் செய்வது கூடாதுன்றாங்களோ அவர்களெல்லாம் போட்டோக்களை எடுக்கக்கூடிய வாடிக்கையை பார்க்குறோம் அப்போ போட்டோ எடுக்கிறதும் எப்போ கூடாதுன்னு வரும்னா அதை காட்சிப்படுத்தக்கூடிய முகமாக புனிதமாக கருதப்படக்கூடிய முகமாக ஒரு புகைப்படத்தை எடுக்கும் பட்சத்தில் அதுவும் கூடாதுன்னு வரும் அப்ப உருவப்படங்கள் தொடர்பாக நமக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய கட்டளை என்னன்னா உருவப்படங்களை புனிதமாக கருதி மதிப்பளிக்க கூடிய வண்ணமாக அதை வைத்திருத்தலோ அல்லது அது வரைதலோ கூடாது புனிதம் இல்லாமல் மதிப்பளிக்கப்படாமல் ஒரு பொழுதுபோக்குக்காக செய்யக்கூடியது அது மார்க்கத்துல தடையாகாதுங்கிறத புரிய முடிகிறது இப்ப நாய் வளர்க்கறத பத்தி ரசூல் சல்லா அலிஸ் நமக்கு என்ன சட்டத்தை சொல்றாங்க அப்படின்னா நாய் வளர்க்கறதுங்கிறது கூடாது யாருடைய வீடுகள்ல நாய் வளர்க்கப்படுகிறதோ அதுல வானவர்களினுடைய வருகை இருக்காது அந்த வீடு அருள் செய்யப்படாது அப்படிங்கிற அளவுக்கு இஸ்லாத்துல கண்டனம் தெரிவிக்கப்படுகிறது இப்ப இதுல இருந்து நமக்கு எது விதிவிலக்கு ஆகுது அப்படின்னா ஒருவர் வேட்டை நாய் வளர்க்கிறார் தன்னுடைய விளைச்சல்களை பாதுகாப்பதற்காக ஒருத்தர் நாயை வளர்க்கிறார்னா அது பிரச்சனை இல்லைங்கிறாங்க அனுமதி அளிக்கிறாங்க அப்ப அதே போலதான் உருவப்படங்களை மதிப்பளிக்க கூடிய முகமாக வைத்திருப்பது கூடாது அதுவே ஒரு விளையாட்டுக்காக காட்சிப்படுத்தப்படாம மதிப்பளிக்கப்படாமல் இருக்கும் பொழுது அதுல பிரச்சனை இல்லைங்கிறத புரிய முடிகிறது இல்ல கூடுதலா இன்னொரு கேள்வி ஒன்று எழுப்பப்படுகிறது என்ன கேள்வி அப்படின்னா இது போன்ற செயலிகள்ல போட்டோவை எடிட் செய்து பெறுவது உருவத்தை மாற்றுவதில் சேருமா ஏன்னா வெள்ளையா இருக்கிறவரை செவப்பா காட்டுது செவப்பா இருக்கிறவரை கருப்பா காட்டுது குண்டா இருக்கிறவரை ஒல்லியா காட்டுது உயரமா இருக்கிறவரை குள்ளமா காட்டுது இப்ப இது போன்ற எடிட்டிங்களை பெறுவதனால இது வந்து உருவத்தை மாற்றுவதில் சேருமா அப்படின்னு கேட்கிறாங்க உருவத்தை மாற்றுவது தடுக்கப்பட்டதுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது ஷெய்தான் வந்து அல்லாஹ் இடத்துல சவால் விடும் பொழுது நான் அவர்களுக்கு கட்டளை அவர்கள் படைப்புகளை மாற்றம் செய்வார்கள் அப்படிங்கிறத என்ன செய்யறான் சவால் விடுக்கிறான் அப்ப உருவத்தை மாற்றுதல் அப்படிங்கறது எதை குறிக்கும்னா பிசிக்கலான மாற்றத்தை தான் குறிக்கும் பிசிக்கலான மாற்றம்னா என்ன காது குத்துறது பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றது பச்சை குத்தி கொள்வது இதுதான் பிசிக்கலான மாற்றம் இதைத்தான் குறிக்குமே தவிர எடிட்டிங்ல அது போன்ற மாற்றங்களை ஏற்படுத்துவது எந்த விதத்திலையும் தவறாகாது இப்ப கண்காட்சி அரங்கங்கள்ல மிரர் ஹவுஸ்னு ஒண்ணு வச்சிருக்கிறான் அதுல என்னன்னா இப்ப அந்த கண்ணாடி முன்னாடி போய் நம்ம நின்றோன்னு வைங்களேன் உயரமாக இருக்கிறவரை குள்ளமா காட்டுது குள்ளமா இருக்கிறவரா உயரமாக காட்டுது இதை வந்து உருவத்தை மாற்றுவதாக புரிவது கிடையாது அப்போ உருவத்தை மாற்றுவது என்பது எதை குறிக்கும் என்றால் நாம் பிசிக்கலாக நம்மை எப்படி மாற்றிக் கொள்கிறோம் இயற்கையாக நாம் படைக்கப்பட்டதற்கு மாற்றமாக நாம் நம்முடைய உடலை மாற்றிக்கொள்வதை தான் அந்த வசனம் குறிக்கிறதே ஒழிய இந்த எடிட் செய்து அதுவாக ஒரு உடல் அமைப்பை உருவாக்கி கொடுக்கிறத இந்த வசனம் பேசவில்லை என்பதை நாம் புரிய முடிகிறது இப்போ இதில் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இது போன்ற எடிட்டிங்கின் போது இஸ்லாத்துல பொதுவான தடை ஒன்று இருக்கிறது பொதுவான என்ன ஆபாசமான அந்த எடிட் செய்வது அதே விசித்திரமாக விகாரமாக கேலி சித்திரம் வரைவது இது போன்றதெல்லாம் இஸ்லாத்திலே பொதுவாக தடை செய்யப்பட்டிருக்கிறது இது போன்ற எடிட்டிங் கூடும் என்றாலும் ஆபாசமான முறையில விசித்திரமாக விகாரமாக அந்த புகைப்படத்தை கேலி சித்திரம் செய்வது இதுவெல்லாம் தடுக்கப்பட்டது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா பெண்கள் இது போன்ற புகைப்படங்களை அந்த செயலிகளில் அப்லோட் செய்து எடிட்டிங் இந்த போட்டோ வந்து ஒரு தவறான விஷயத்திற்கு பயன்படுத்தப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது செய்திகள்லாம் சமீபத்தில் வெளியானது போன்ற விஷயங்களை நாம் கவனத்தில் கொண்டு தவிர்த்து கொள்ள சொல்லலாமே ஒழிய ஒட்டுமொத்தமாக குரான் சொன்ன அடிப்படையிலே இது போன்ற எடிட்டிங் கூடாது என்று சொல்வதற்கு மார்க்கத்திலே எந்த விதமான ஒரு முகாந்திரமும் இல்லை என்பதை நாம் தெளிவாக சொல்லிக் கொள்கிறோம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாஹி வரகாத்து